Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ சித்ரான்னம். இது வந்து ஒரு கர்நாடகா ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு சூப்பராக இருக்க போது இந்த சித்ரான்னம் இந்த டொமேட்டோ வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ஸ்பெஷல் கூட. கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். யாராவது வீடியோக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கடாய் வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துன்னு இருக்கேன். கடலை பருப்பு உளுந்த பருப்பு சேர்த்துன்னு இருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வேர்க்கடலை வந்துட்டு அவங்கவுங்க இஷ்டம்தான், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்குங்க. கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா இது வந்து வதக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி வந்து நீல வாக்கில் நான் சேர்த்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தக்காளி வந்து இந்த ஷேப்பில் நீல வா நீல வாக்கில் கட் பண்ணுங்கள். நல்லா தக்காளி நல்லா மெதுவாக வர வரைக்கும் நம்ம வந்து வதக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா இது வந்து மிதமான தீயில் வச்சு நல்லா அந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வதங்கி வந்துடுது. தேங்காய் வந்து நான் ஃப்ரெஷ் கோகோனட் சேர்த்துன்னு இருக்கேன். தேங்காய் துருவல் இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணாக்கிட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறது சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை பழம் சாறு வந்து இப்போ நான் விட்டுன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு விட்டு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டு இது பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து ஒரு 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 கப் அளவுக்கு ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு நான் சாதம் வந்து சேர்க்க போகிறேன். இது வந்துட்டு இந்த அதுக்கான இந்த மிக்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் எடுத்து நீங்கள் இந்த மிக்ஸ் மாத்திரம் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா சாதம் மாத்திரம் நீங்கள் வடிச்சிட்டு இது வந்து டக்குன்னு நீங்கள் க இது மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் அதுக்கான கொஞ்சம் எடுத்து தனியாக வச்சுட்டு ஆல்ரெடி நான் வந்து சாதம் வந்து ஆற குக் பண்ணி வச்சுருக்கேன். ஆற ஃபுல்லாக ஆறிடுச்சு அந்த சாதம். நீங்கள் லெஃப்ட் ஓவர் ரைஸில் கூட இந்த மாதிரி பண்ணால் சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கி விடலாம். கலக்கி விட்டு கொஞ்சம் உப்பு நீங்கள் பார்த்துக்குங்க, உப்பு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்டதெல்லாம் இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அட் the same time ரொம்ப ஃபில்லிங்காகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங் Suji Bites K G F.